வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் மரபு என்ற தலைப்பில் மரபு சொற்கள் பார்க்க போகிறோம். பகுதி ஒன்று. நன்னூல் நூற்பா முந்நூற்றி எண்பத்தி எட்டு சொல்லக்கூடியதை பாருங்க. எப்பொருள் எச்சொல்லின் எவ்வாறு உயர்ந்தோர் செப்பினர் அப்படி செப்புதல் மரபே. அதாவது இதன் பொருள் என்னன்னா, எந்த ஒரு பொருளை யாதொரு சொல்லால் எம்முறையினால் அறிவுடையோர் கூறினாரோ, அதாவது சான்றோர்கள், அப்பொருளை அச்சொல்லால் அம்முறைப்படி சொல்லுதல் மரபு எனப்படும். சரியா? மரபு சொற்களின் வகைகள்: ஒலி மரபு, இளமை மரபு, தொழில் அல்லது வினை மரபு, இடமரபு, உணவு மரபு என்று வகைப்படும். இன்றைக்கு வகுப்புல ஒலி மரபு பார்க்க போறோம். அடுத்ததான் ஒலி மரபுகள் பார்க்கலாம். பறவைகள், விலங்குகள் மற்றும் பிற உயிரினங்களின் ஒலிகளை குறிக்கும் சொற்களை தான் ஒலி மரபு சொற்கள்னு சொல்லுவோம். பறவைகளின் ஒலி மரபு தெரிஞ்சுக்கலாம். காகம் கரையும், சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும், மயில் அகவும், குயில் கூவும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், புறா குணுகும், வாத்து கத்தும், வண்டு முரலும், ஆந்தை அலறும், கூகை குழறும், குருவி கீச்சிடும், கழுகு அலறும், மைனா கத்தும், கோட்டான் குழலும், வானம்பாடி பாடும், தேனீ ரீங்காரமிடும். புள் என்பது பறவை, இது நரலும். அடுத்ததா விலங்குகளின் ஒலிமரபு பார்க்கலாம். ஆடு கத்தும், பசு கதறும், எருது எக்காளமிடும், யானை பிளிரும், புலி உருமும், சிங்கம் முழங்கும், கரடி கத்தும், பன்றி உருமும், குரங்கு அலப்பும், கழுதை கத்தும், தவளை கத்தும், நரி ஊளையிடும். அடுத்ததா குதிரை கனைக்கும், பாம்பு சீறும், நாய் குரைக்கும், எலி கீச்சிடும், பூனை சீறும், தேவாங்கு அழும், பல்லி சொல்லும், சிறுத்தை சீறும் சொல்லலாம், உருமும் சொல்லலாம். இன்றைக்கு வகுப்புல பறவைகள் மற்றும் விலங்குகளின் ஒலி மரபை பார்த்தோம். அடுத்த வகுப்புல பறவைகளின் இளமை பெயர்கள், விலங்குகளின் இளமை பெயர்கள் மற்றும் அவைகளின் இருப்பிடங்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.